ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். போன பகுதியில் உங்களுடைய வெட்கத்திற்கு தேவன் இரட்டிப்பான பலனை கொடுப்பார் அப்படிங்கிறத முதல் பகுதியில் நம்ம பார்த்தோம். அதோடைய ரெண்டாவது பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இதோடைய முதல் பகுதியை நீங்கள் பாருங்கள். இப்போ இதோடைய ரெண்டாவது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். யோசேப்பு பார்வோனுடைய சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லி அந்த இடத்துல பார்வோன் யோசேப்பை பிரதான அமைச்சராக உயர்த்துகிறார். அந்த இடத்துல உயர்த்தின உடனே அந்த எகிப்து பார்வோன் யோசேப்புக்கு ஒரு பெயரை மாற்றி வைக்கிறார். அந்த யோசேப்பு அப்படின்னு சொன்னால் அவர் அடிமையாய் வந்தவர், சிறைச்சாலையில் இருந்தவர், அவருடைய பெயர் களங்கமாக கூடாதுன்னு சொல்லிட்டு சாப்நாத் பனேயா அப்படிங்கிற பெயரை வைக்கிறார். அந்த பெயருக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால் உலக ரட்சகன் சொல்லி அர்த்தம். அவருக்கு ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய அவருடைய மகள் ஆஸ்நாத் அப்படிங்கிற பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறார். இப்போ இந்த யோசேப்பு சாப்நாத் பனேயான்னு சொன்னால் உலக ரட்சகன் சொல்லி பார்த்தோம். இது யாருக்கு அடையாளம்னு சொன்னால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளம் ஆனவர். இந்த ஆஸ்நாத் இவங்க யாருக்கு அடையாளம்னு சொன்னால் புதிய ஏற்பாட்டு சபைக்கு அடையாளம். இவங்க ரெண்டு பேருக்குமே முதல் 7 ஆண்டு காலம் செழிப்பு, அதற்கு பிறகு 7 ஆண்டு காலம் பஞ்சம் எகிப்தில் வருது. இந்த பஞ்ச காலத்துக்கு முன்பாகவே இந்த 7 ஆண்டு செழிப்பில் 2 ஆண் குழந்தைங்க உங்களுக்கு பிறக்கிறாங்க. அதில் முதல் குழந்தை பெயர் மனாசே. வாசிக்கலாம் ஆதியாகமம் 41வது அதிகாரம் 50வது 51வது வசனம்.
பஞ்சமுள்ள வருஷங்கள் வருவதற்கு முன்னே யோசேப்புக்கு 2 குமாரர் பிறந்தார்கள். அவர்களை ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத்து அவனுக்கு பெற்றாள். யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான்.
யோசேப்பு மூத்தவனுக்கு மனாசே அப்படின்னு பேர் வைக்கிறார். இந்த மனாசே அப்படின்னு சொன்னா என்னை மறக்க பண்ணினார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா நம்ம பார்த்தோம், யோசேப்பு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமானவர், ஆஸ்நாத் சபைக்கு அடையாளம். அவங்களோட 2 பிள்ளைகள் மனாசே, எப்பிராயீம். இந்த செழிப்புள்ள காலத்துல இவங்க பிறக்கணும். இந்த மனாசே எதுக்கு அடையாளம்னு சொன்னா கிறிஸ்தவ விசுவாசிகள் ஆண்டவருக்குள்ள வரும்பொழுது நம்ம பின்னானவைகளை மறக்க வேண்டிய நம்ம கட்டளையை பெற்றிருக்கிறோம். பின்னானவைகளை எதை மறக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளை நெருங்கி நிற்கிற பாவம், கசப்பு, கோபம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையன ஒளிந்தன, எல்லாம் புதிதாய் மாறின. கிறிஸ்தவ ஜீவியத்துக்குள்ள வந்து அதே பழைய பாவம், அதே பழைய சுவாபம், அதே கோபம், அதே மன்னிக்க முடியாத பகை, சுயநலத்தோட இருந்தோம் அப்படின்னா கிறிஸ்துவோடைய வருகையில போக முடியாது.
மனாசே கர்த்தருடைய சபைக்குள்ள வர கூடிய விசுவாசிகள் செய்ய வேண்டிய முதல் காரியம் பாவங்களையும் கசப்புகளையும் வைராக்கியங்களையும் மறக்கணும். இதைத்தான் நம்ம ஏசாயா 43:18-19 வாசிப்போம். வாசிங்க.
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். நம்ம பழச மறக்கும் போது தான் தேவன் புதிய காரியத்தை செய்வார். இந்த பஞ்ச காலத்துக்கு முன்பதாகவே யோசேப்புக்கு 2 பிள்ளைகள் பிறந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். இந்த பஞ்ச காலம் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா அந்தி கிறிஸ்துவுடைய ஆட்சியை குறிக்கிறதா இருக்கு. இந்த அந்தி கிறிஸ்துவுடைய ஆட்சிக்கு முன்னாடி தான் சபையில இந்த 2 சந்ததி பிறக்கணும், மனாசே, எப்பிராயீம். முதல்ல மனாசேவை குறித்து நம்ம பார்த்தோம். இந்த மனாசே மூத்த குமாரனா இருந்தாலும் யாக்கோபு, அதாவது யோசேப்புடைய தகப்பனார் யாக்கோபு, அந்த மனாசேவையும் மகன், இளைய மகனுடைய பெயர் எப்பிராயீம், இவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது வலது கையை மூத்த மகன் மேலே வைக்காம இளைய மகன் மேலே வைத்தார். இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் மாறுவார்கள். இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, முந்தினோர் அப்படின்னு சொன்னா பழைய பாரம்பரியம், பழைய சடங்காச்சாரத்தின் பிரகாரமாகவே கிறிஸ்துவுக்காக எழுப்புதல் இல்லாம வாழுகிற ஒரு கூட்டம், அதுதான் முந்தினோர். பிந்தினோர் அப்படின்னு சொல்றது எதை குறிக்குதுன்னா புறஜாதி மக்கள், கிறிஸ்துவ வாஞ்சையோட ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஜனங்களை, அப்படி ஒரு கூட்டத்தை தேவன் அந்தி கிறிஸ்துவ ஆட்சிக்கு முன்பாக எழுப்புவார். அடுத்ததாக யோசேப்புக்கு பிறந்த ரெண்டாவது குமாரனுடைய பெயர் வாசிக்கலாம்.
நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்பிராயீம் என்று பெயரிட்டான்.
தேவஜனமே, முதல் குழந்தைக்கு மனாசே மறக்க பண்ணினார். ரெண்டாவதோட குழந்தை பேர் எப்பிராயீம், பெருக பண்ணினார்னு சொல்லி அந்த எப்பிராயீம்ங்கிற பெயரை அவர் வைத்தார். இந்த எப்பிராயீம் அப்படின்னு சொன்னா நம்ம பார்த்தோம், தேவன் இந்த கடைசி நாட்கள்ல பிந்தினோரா இருக்கக்கூடிய ஆண்டவருடைய பிள்ளைகளை, புறஜாதிகளை கடைசி நாட்கள்ல வல்லமையாக எழுப்புவார். யாரெல்லாம் கிறிஸ்துவுக்கு மேல அன்போட வாஞ்சையோட தாகம் உள்ளவன் மேல அவர் தண்ணீரை ஊற்றுகிறவர். உங்களுடைய தாகம் கிறிஸ்துவோடைய அபிஷேகத்துக்கு மேல இருக்கட்டும். உங்க தாகம் கிறிஸ்துவோடைய அன்பு மேல, அவரோட வசனத்துக்கு மேல இருக்கும் பொழுது தேவன் உங்களை பெருக பண்ணுவார். யோசேப்புக்கு 2 பிள்ளைகள், மனாசே, எப்பிராயீம். ஆனா யாக்கோபு ஆசீர்வதிக்கும் போது எப்பிராயீம் மேல வைத்து ஆசீர்வதித்ததுனால அந்த சேஷ்ட புத்திர பாகம் எப்பிராயீமுக்கு வந்துச்சு. தேவஜனமே, இந்த தேவ செய்தியை கேட்கிற நீங்க அந்தி கிறிஸ்துவுடைய ஆட்சிக்கு இந்த உலகம் அவனை வரவேற்க ரொம்ப தயாராயிருச்சு.
அந்த கிறிஸ்து வருகைக்கு என்னென்ன தீர்க்க தரிசனங்கள் நடக்கணுமோ, கிறிஸ்துவுடைய வருகைக்கு அவர் வருகிறேன்ற சொல்ற அந்த தீர்க்க தரிசனத்தை தவிர மித்த எல்லா அடையாளங்களும் தானியேல்ல இருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் எல்லா தீர்க்க தரிசனங்களும் நடந்துக்கிட்டே இருக்கு. கடைசி எல்லையில் நம்ம நிற்கிறோம். கர்த்தராக இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு சபைகள் இன்னும் ஆயத்தமாகாமல் இருந்தால் முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் மாறுவார்கள். தேவஜனமே, அந்த கிறிஸ்துடைய நாட்களுக்கு முன்பாக ஆண்டவருடைய வருகையில் அவரை சந்திக்க நீங்க ஆயத்தமாகுங்க. உங்களுக்குள்ள அந்த அபிஷேகம், ஆண்டவருடைய வசனம், சத்தியம், ஊழியம் எப்பிராயீமை போல பெருகட்டும். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களே அன்புள்ள ஆண்டவரே, யோசேப்புடைய வாழ்க்கையில வெக்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கொடுத்தவர். அந்த யோசேப்புடைய வாழ்க்கையில திருமணத்திற்கு பிறகு அவருக்கு 2 அழகான ஆண் மகன்களை கொடுத்து அந்த இஸ்ரவேல் தேசத்துல மகா பெரிய உயர்வுகளையும் பெரிய சுதந்திர விதத்தையும் கொடுத்தீங்கப்பா. அதே போல அந்த யோசேப்பு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக ஆஸ்நாத் சபைக்கு அடையாளங்கிறத பார்க்குறோம். இந்த சபையில 2 கூட்டமும் பெருகட்டும்ப்பா. நாங்கள் மறக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வரணும். எங்களுக்குள்ள பழைய பாவம், பழைய கசப்பு, பழைய கோபம், பழைய வைராக்கியம் மறைந்து எங்களுக்குள்ள அபிஷேகம் பெருகட்டும். கிறிஸ்துவின் சாயல் பெருகட்டும், சத்தியம் பெருகட்டும், ஊழியம் பெருகட்டும், கனிகளும் வரங்களும் பெருகட்டும். சத்திய வசனத்தை கேட்கிற ஜனங்க உமக்குள்ள பலுகி பெருகட்டும். எல்லாம் வல்ல இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, எப்பிராயீமை போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெருக பண்ணுவாராக. ஆமென்.